Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கனை வச்சு சிம்பிளாக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு முறை சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இப்போ நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து பெசரி எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டை பொடியாக நறுக்கி சேர்க்குறோம். பூண்டு ஒரு 4-5 பல்ல பொடியாக நறுக்கி சேர்க்குறோங்க. அடுத்து கொத்தமல்லி தழை, புதினா, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனு, மல்லித்தூள் 1 டீஸ்பூனு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு. அடுத்து பட்டருங்க ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா பெசரி கொடுக்குறோங்க. இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வந்து அதோட மேஷ் ஆகி வரணுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் அது நல்லா சீக்கிரம் பிசைஞ்சு எல்லாம் ஒன்றோட சேர்ந்து வருங்க. நல்லா பெசரும்போது வெங்காயமெல்லாம் நீர் விட்டு எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்து அந்த சிக்கனுக்குள்ளே மசாலாலாம் ஏறி நல்லா இருக்குங்க. நம்ம பிசைகிறதுல தான் மசாலா வந்து சிக்கன் நல்லா சிக்கனுக்குள்ளே ஏறி கிடைக்குங்க. நல்லா பெசரி கொடுக்குறோம். சிக்கன் வந்து அந்த உப்பெல்லாம் உள்ளே ஏறினா தான் டேஸ்ட்டு இருக்குங்க. நல்லா பெசரியாச்சுங்க. இனி இதை நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்படியே ரெஸ்ட்டில் வைக்கலாம். நல்லா ஊறட்டும். இப்போ நல்லாவே ஊறி இருக்குங்க. இனி நம்ம சிக்கனை பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டர் ஒரு பீஸ் சேர்த்துக்கலாங்க. அந்த எடுத்து வச்ச பட்டரில் மீதி பட்டரை சேர்த்துக்கலாம். பட்டர் மெல்ட் ஆகட்டும். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பட்டர் இல்லைன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பீஸ் பட்டரும் ஒரு ஸ்பூன் தேங்காயும் சேர்த்துருக்குறேங்க. இப்போது நம்ம பெசரி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இடைக்கிடைக்கு திறந்து கிளறி விட்டுக்கலாங்க. இடைக்கிடைக்கு திறந்து ஒரு கிளறு கிளறி விடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்துருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்ல. ஆனால் இடைக்கிடைக்கு மட்டும் திறந்து ஒரு கிளறு கிளறி கொடுத்தா போதுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி நல்லாவே சிக்கன் வெந்துருச்சுங்க. சிக்கனோட கலருமே மாறி வந்திருக்குது. வாசம் அருமையாக இருக்குங்க. இவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க.
தண்ணியே சேர்க்க வேண்டாங்க. அவ்வளோவும் அப்படியே அந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை வச்சு ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய அருமையான சிக்கன்பெரட்டல் ரெடி பண்ணியிருக்கிறோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.